அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இந்த விஷயம் வந்து எனக்கு கிரீன் மீடியான்றவர் வந்து ஷியாம்ன்றவர்னால தெரிய வந்த விஷயம். இது வந்து நம்மளுக்கு வந்து கனகம்பட்டி ஐயாவால் நம்மளுக்கு உணர்த்தப்படுறது. எப்பவுமே நான் சொல்வேன், இந்த சித்தரை நம்ம வணங்கியிருந்தோம், அவங்க தான் நம்மளுக்கு இதை காட்டுறாங்க. அந்த மாதிரி பாஞ்சாலி அம்மா தான் எனக்கு பதஞ்சலி சித்தர் காட்டினார். பதஞ்சலி சித்தர் வந்து 18 சித்தர்கள் ஒருத்தர். நிறைய பேர் சித்தர்களை பேசுகிறவங்களாம் அவர் பேசியிருப்பாங்க. ஆயுர்வேதிக்கு ஷாப் வச்சுங்கிறவங்க, ஆயுர்வேதிக்கு மருத்துவர் இருக்கிறவங்களாம் அந்த பேரை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எவ்வளோ உலகத்தில் பிரசித்தி பெற்ற சித்தராக இருந்தாலும் நான் அதை பற்றி அவங்களா என்ன இது பண்ணாமல் நான் பேசுறதில்லை எப்போவுமே. அந்த மாதிரி வந்து இவர் கனகம்பட்டி ஐயாவால் தான் எனக்கு என்ன பண்ணுறாருன்னா வழங்குகின்றார். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நான் சொல்லியிருந்தேன், சில பேர்கள்லாம் என்னோட கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு 2-3 பேர் சொல்லியிருந்தேன். அதில் இந்த பிரபு பிரபா அப்படின்றதெல்லாம் கூட வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இது எப்படின்னா, ரொம்ப ஒரு ஒவ்வொருத்தருக்குமே லைஃப்பில் எக்ஸ்ட்ரீமாக ஒரு பேர் இருக்கும், ஏதோ ஒரு பேர் இருக்கும். அந்த பேர்னால எக்ஸ்ட்ரீம் கெட்டது நடக்கும். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த எக்ஸ்ட்ரீம் கெட்டது நடக்குது பார்த்தீங்களா, அவங்களாலேயே எக்ஸ்ட்ரீம் நல்லது நடக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த பெயர்களை உடைய வேறு ஒரு நபரால் அந்த எக்ஸ்ட்ரீம் நல்லது நடக்கும். ஏன்னா அந்த எக்ஸ்ட்ரீம் கெட்டது நடக்குதுன்னு ஒரு பேர் உங்களுக்கு இதுலேயே ஒரு சூட்சுமம், இந்த சித்தரை பற்றி அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடியே சில சூட்சும விஷயங்களை சொல்லிடுறேன். அதனால் குரு கர்மாவை கொண்டவர்களுக்கும் இது வந்து இந்த சித்தத்தை முக்கியமானவராக இருக்கார். ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரம் இவருக்கு. இவர் வந்து கனகம் இவர் இருக்காருங்களா, செங்கல் சுவாமி இருக்கிறாருங்களா, ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி, அவரும் பூரட்டாதி தான். அவருக்குனாவே நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னா HDFC பேங்க்கு கனெக்ட் ஆச்சு, ஆனந்தன்ற பேர் கனெக்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் ராமன்ற பேரெல்லாம் கனெக்ட் ஆச்சு. அவர் இப்போ குரு கர்மாவுக்குரிய 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த 3 நட்சத்திரங்களுக்கு இவர்களால் தான் நல்லதும் கெட்டதும் நடக்கும்னு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், அப்புறம் விசாக நட்சத்திரக்காரர்கள், இவங்களால தான் நல்லதோ அல்லது எக்ஸ்ட்ரீம் நல்லதோ எக்ஸ்ட்ரீம் கெட்டதோ நடக்குதுன்னு இருக்குது. அதனால் எனக்கு குரு கர்மா இருக்கிறதுனால நான் ஒரு வேளை பூரட்டாதி அவரை கும்பிட்டதுனால, ஸ்ரீமத் வேங்கட சுபானந்தி சுவாமி கும்பிட்டதுனால சில நன்மைகள் எனக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் குரு கர்மாவே இல்லாத நிறைய பேர் வியூவர்ஸு ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியால் நிறைய நல்லது நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது காரணம் என்னன்னா, குரு கர்மாவுக்கு தேவையான விஷயங்களும் அதுதான். குழந்தைன்றது அதில் கனெக்ட் ஆகுது. குழந்தைனாவே கல்யாணம் கனெக்ட் ஆகுது இல்லைங்களா? கல்யாணம் ஆனால் தானே குழந்தை. அப்போ உங்களுக்கு முக்கியமான விஷயம்லாம் அதில் ஆட்டோமேட்டிக்காகவே கனெக்ட் ஆகிடுது. அதனால் எல்லாருக்குமே தான் முக்கிய தேவைகள் நிறைவேற்றதா இருக்குது. ரெண்டாவது அவர் ஏதோ ஒரு காரணத்தால் அந்த செங்கல் சூளை அதோடு சம்மந்தப்பட்டவர் அவர் இருக்கிறாருன்றதுனால அந்த வீடு வாங்குறது, அந்த HDFC பேங்க்குன்றது, அந்த வீடு வாங்குற விஷயங்கள், நில சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது கவர் ஆகுது. ஆனால் வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் கவர் ஆகிறதுக்கு முன்னாடியே எனக்கு ஜாப் விஷயத்தில் தான் அது வந்து சூப்பர் காமிச்சதே. அதுக்கப்புறம் அது தானாக வந்தது அந்த செங்கல் விஷயன்றது. செங்கலை எடுத்துன்னு வந்து வீட்டில் எடுத்துன்னு வந்து வச்சோடனே செங்கல் சம்மந்தமான விஷயம் நடந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி ஜாப் விஷயமா நடந்தது தான். அதனால் எப்படி நான் வந்து இப்போ தம்ப்நெயிலில் போகிறது குழந்த, இது கல்யாணம்னு போடுறேன். ஆனால் அதே புரட்டாதி நட்சத்திரத்துக்கு சம்மந்தப்பட்ட ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி வேலை சம்மந்தப்பட்ட விஷயம். இன்றைக்கி நாட்டில் எல்லாரும் எந்த வேலையை எதிர்பார்த்து எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறீங்களோ, யார் காத்துட்டு இருக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு வேலை, அதுதான் நான் சொல்கிறேன். அதனால் இந்த சித்தர்கள் ஏன் இத்தனை சித்தர்களை நம்ம கும்பிடணும்னு நிறைய பேருக்கு தோணலாம். யாருன்னா ஒருத்தரை வச்சுன்னு கும்பிட்டா போதாதா? நம்ம அது அந்த காலத்தில் நம்ம பண்ண மாதிரி கிருத்திகைனா முருகர் கோயில் போகிறோம், இங்கே சிவன் கோயிலுக்கு பிரதோஷம்னா போகிறோன்ற மாதிரி சில கோயில்களை வச்சுட்டு போயிருந்தோம். இப்போ இந்த மெத்தடில் நம்ம சொல்கிறது எதுனா, நீங்கள் ரொம்ப கோயிலுக்கு போகிறீங்களோ இல்லையோ, கோயிலுக்கு போகிறதுக்கு டைம் இருக்குதோ இல்லையோ, அந்த சித்தனுடைய அந்த நட்சத்திர நாளில் அவங்கள குறைஞ்சபட்சம் ஒரு 11 முறையோ இல்லை 369 முறையோ இல்லை 108 முறையோ இல்லை 1008 முறையோ போற்றி சொல்ல போகிறோம், அவ்வளோதான். முடிஞ்சால் ஒரு பால் வச்சு கும்பிடலாம், அவ்வளோதான். முடிஞ்சால் அந்த பேர் எழுதிக்கலாம், அவ்வளோதான். பேர் எழுதிக்கலாம். இல்லைன்னா சந்தனத்தில் பிசைஞ்சு ஒரு இது மாதிரி ஏதோ மாயலையிலையோ இதில் வெத்தலையிலையோ உங்களுக்கு பிடிச்சி பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சுக்க போகிறோம், அவ்வளோதான். அந்த இடத்துல ஆவகணம் ஆகிறாங்க. பெயர் சொல்லி கூப்பிட்டாலே வந்துடுறாங்கன்ற விஷயத்தை யார் முதல்ல சொன்னதுன்னா, அவர்களுடைய பெயர்களை சொன்னாலே போதும் அப்படின்ற விஷயத்தை யார் முதல்ல எனக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும் தெரியாது, இவர் யோகிராம் சுரத்குமார் அவரால் தான் அது தெரிஞ்சது. ஆனால் அது அந்த அம்மா வந்து அங்கே இருக்காங்களே அந்த அம்மா தேவகி அம்மா, அந்த அம்மானுடைய பிரசாரத்தின் மூலமாகத்தான் அந்த அம்மா நிறைய முறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவர் இருந்த காலத்தில் சொல்லிட்டு போன விஷயத்தை இந்த அம்மா நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து அந்த பெயரை சொன்னாலே போதும், அதுக்குள்ளேயே எல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்போ நீ எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்களை மெத்தடுங்குமே அவர் யோகிராம் சுரத்குமார் அவர்கள் கூட சொன்னது கிடையாது. அந்த அதை திருப்பி திருப்பி சொல்கிறது அது ஒரு பேட்டர்னில் யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா, அதுதான் அந்த பேட்டர்னில் சொல்லிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான் போதுன்ற மாதிரி. அந்த மாதிரி நம்ம இந்த சித்தர்கள் வணங்குற மெத்தடில் இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டு இருக்க போகிறோம், அவ்வளோதான். அது நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது காட்டிகிட்டே இருக்கும். இவர் இந்த சித்தருக்கு சம்மந்தமாக என்ன உணவு வகையிலோ நிவேதன வகையிலோ கனெக்ட் ஆகுது, இந்த நட்சத்திர நாளில் நம்மளுக்கு என்ன நடக்குது, இந்த நட்சத்திர உடையவங்களை வணங்கும்போது எப்படி நம்மளுக்கு மனதுக்கு வலியை கொடுத்தவர்களை நம்மளுக்கு காட்டும். அவங்கள நம்ம எதிர்க்க வர வைக்கிறதோ, இல்லை நம்மள அவங்கள மீட் பண்ணுறதோ, இல்லை அந்த இடத்துலேருந்து இத்தனை நாள் இந்த சில முடிச்சுகள் விடுபடுறதோ ஒரு நிகழ்ச்சி நடக்கும். ஆனால் கான்ஷியஸ் எங்கே இருக்கணும்னா, இன்றைக்கி அந்த நட்சத்திர நாளா, இது இவருக்கு உரியது இந்த மாதிரி பேட்டர்ன், வட்டமாக முக்கோணமாக செவ்வகமாக, இது என்ன கலரு, இப்படியெல்லாம் கனெக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டே வந்தால் என்ன ஆகும்னா, நிறைய சித்தர்கள் இப்போ நமக்கு நிறைய சொந்தக்காரர் இருக்காங்க. ஆஹா, எனக்கு லிமிட்டடாக 3 பேர் தான் சொந்தக்காரர் இருக்கணும், எனக்கு மற்றவங்களாம் எனக்கு வேணான்னு சொல்கிறோமா? சில பேருக்கு நிறைய உறவினர்கள் இருக்கும். நிறைய உறவினர்களும் ரொம்ப க்ளோஸாகவும் வேண்டப்பட்டவர்களாகவும் இருக்கும். சில பேருக்கு ரொம்ப உறவினர்கள்னே ரொம்பலாம் இருக்காது. அப்பா அம்மா தனித்தனியாகவே சிட்டிஸில் இருந்துட்டு வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்பலாம் ரிலேஷன் இருக்காது. அப்போ நம்ம வந்து நிறைய உறவினர்கள் இருந்தால் நம்ம அத்தனை பேருமே நம்மளுக்கு வந்து கனெக்ட் ஆகிருக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி தான் சித்தர்கள் ஏன் நிறைய இருக்கிறாங்கன்றது அது ஒரு போரிங்காக நீங்கள் வந்து நினைக்கிறீங்கனாலே உங்களுக்கு அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிற பிராப்தம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நான் மெயின் மேட்ருக்கு வரேன். இவர் வந்து பூரட்டாதி, பங்குனி மாதத்தில் வர்ற பூரட்டாதி, அதில் ஜென்ம ஜெயந்தி. இப்போது வேங்கட சுபானந்த சுவாமி இது வந்து ஜீவ சமாதி நாள். வேங்கட சுபானந்த சுவாமி பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஜீவ சமாதி அடைஞ்சார். ஆனால் இவர் பிறந்தது ஜென்ம ஜெயந்தின்னா பிறந்தது. அப்போது அதுக்கு ஜீவசமாதிக்கு ஒரு பயங்கர பவர் இருக்குதுன்னா, அப்போ பிறந்த நட்சத்திரம் படி இது வந்து ஒரு குரு பூஜை, இது குரு பூஜைன்ற ஜெயந்தி, ஜெயந்தின்னா பிறந்தது, அதுக்கு வேறு மாதிரி பவர் இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பூரட்டாதியில் அந்த சித்தரை வணங்கும் போது அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு பார்த்தோம். அப்போது பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்த பூரட்டாதியை ஜெயந்தியாக கொண்ட இந்த பிரபாகர சிவயோக பிரபாகர சித்தரை நம்ம வணங்கும் போது என்ன மாதிரி ஒரு அற்புதங்கள் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அவர் அனுப்பிய அந்த விஷயத்தை வந்து நான் முதல்ல சொல்லிடுறேன். அவர் வந்து கிரீன் மீடியாவுடைய ஷியாம்ன்றவர் அனுப்பிய விஷயத்தை அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிவபிரபாகர சித்தயோகி கேரள மாநிலத்தில் காலடி என்ற இடத்துல 31/3/1263 அன்னைக்கு கொல்லம், அது 3வது மாதம் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும், ஆனால் உங்களுக்கு பங்குனி மாதம், பங்குனி மாதத்துல தான் அது வருது. அன்று கொல்லம் 438ஆம் ஆண்டு பங்குனி மாதம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் மாலை 7, ஏன்னு தெரியாமல் என்னை அறியாமையே 7ன்னு என் மைண்டுக்குள்ளே இப்போ தான் நான் அந்த விஷயத்தையே உங்கள் எதிர்க்கு தான் நான் அதை பார்க்குறேனே, இது வரைக்கும் நான் அந்த ஃபுல்லாக கூட பார்க்கல. இவரை பார்த்தோன்னே என்னவோ ஒரு 7 இவர் கூட கனெக்ட் ஆகுதுன்ற மாதிரி நினச்சேன். வேங்கட சுபானந்த சுவாமிக்கும் 7 தான். ஆனால் இவர் வேறு அதுக்கப்புறம் வர வர ஏன் 7க்கு மேலே வேறு எதனா கூட வரலாம், அது ஏன்னே தெரியல. இவர் கூட ஏதோ 7 கனெக்ட் ஆச்சு. ஆனால் இப்போ தான் நான் அந்த விஷயத்தை கவனிக்கிறேன். மாலை 7:10 மணிக்கு அகவூர் மனையில் அவதரித்தார். தந்தை இரவி நாராயணன், தாயார் வந்து ஆழ்வாஞ்சேரி அம்மையார். சேர மன்னர்களின் ராஜ குருக்களான இவர்களுக்கு 10வது மகனாக இவர் பிறக்கிறாரு, பிரபாகரன் என்றவர். பாம்பாட்டி சித்தர்னுடைய பிரதான சீடராக இவர் குருவிடம் பல வித்தைகளை தெரிஞ்சுக்கிறாரு. மற்ற இடங்களில் குருவை தேடி தான் சீடன் போகிறது வழக்கம் எப்பவுமே. ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னா சீடனை தேடி தான் குருவே வந்திருக்கிறாருன்றது தான் முக்கியமான விஷயம். குருவும் சீடனும் மாறி மாறி கூடு விட்டு கூடு பாயும் பரகாய பிரவேசங்களை பலமுறை நிகழ்த்தியிருக்காங்க. பாம்பாட்டி சித்தர் வந்து சங்கரன் கோவிலில் ஜீவசமாதி அடைந்த பின்னாடி சிவப்பிரபாகர சித்தயோகியார் கேரள மாநிலத்தில் ஒச்சிரான்ற இடத்துல இருக்கின்ற உண்டிக்காவு அப்படின்ற இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சார். அதுக்கு பின்னர் இந்த பரகாய பிரவேசம் மூலமாக 14 சரீரங்களில் நுழைஞ்சி பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுறாரு. 1948ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 7வது நாள் கொச்சியில் அரபிக்கடலில் மீன்களுக்கு விரித்த வலையில் தவக்கோலத்திலேயே அப்படியே சித்தயோகியார் கட்சிறார். 11 ஆண்டுகள் உணவு தண்ணி இல்லாமலேயே கிடைத்த அவருடைய உடலில் எந்தவித மாற்றமே இல்லை. இவருடைய சீடர்களாக இருக்கின்ற நாராயணகுரு, சட்டம்பி சுவாமிகள், ரமண மகரிஷி, அப்புறம் விவேகானந்தர், சிவானந்த பரமஹம்சர், நீலகண்ட சுவாமிகள், மகா அமிர்தானந்தமயி, மலையாள திரைப்பட நடிகர் மோகன்லால் போன்ற எண்ணற்றவர்கள் இவர்கிட்ட ஆசைப்பட்டவர்கள். தூத்துக்குடியில் பிறந்த 15வது சரீரத்தில் புகுந்து ஸ்ரீ சிவப்பிரபாகர சித்தயோகியாக வாழ்ந்து தான் பிறந்த அதே நாளில், அதே பங்குனி பூரட்டாதி நட்சத்திரத்தில், அதே மாலை 7:10 மணிக்கு தனது 724வது வயதில் ஜீவசமாதி அடைகிறார். இந்த உலகத்தில் அவதூத அவதாரத்தில் இன்னும் 3 சரீரங்களில் நான் எழுந்தருள்வேன் அப்படின்னு அவர் வாக்கு கொடுக்குறார். 18 சரீரங்கள் வாழ்ந்து அருள்பாலிப்பார் என்பது சர்க்குருவினுடைய கூற்று. அதன்படி என்ன விஷயம்னா, பழனி கணக்கம்பட்டி பழனிசாமி அவர்களுடைய சரீரத்தில் 16வது சரீரத்தில் பரகாய பிரவேசம் செய்து இவர் நம்ம கணக்கம்பட்டி ஐயா உடம்புல அவர் வந்து பரகாய பிரவேசம் பண்ணியிருக்கார். அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, 16வது சரீரத்தில் அவருடைய அவர் இத்தனை சரீரம் இருக்குது இல்லைங்களா, 18 சரீரங்கள்னு, அதில் 16வது சரீரமாக தான் கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயாவை சூஸ் பண்ணி அவருடைய சரீரத்தில் பரகாய பிரவேசம் செய்து 2014, இப்போது 2014ஆம் ஆண்டு, 10 வருஷத்துக்கு முன்னாடி 2014ஆம் ஆண்டு ஓம் ஸ்ரீ சத்குரு சச்சிதானந்தம் பழனிசாமிகளாக அருளாசி வழங்கி வருகின்றார். ஆனால் பழனிசாமி அவர்கள் ஜீவசமாதி அடைஞ்சும் இருக்கிறாரு. இவங்களும் எல்லாமே, இவங்க எல்லாருக்குமே அவங்க ஜீவசமாதி அடைஞ்சாலும் அவங்கள நம்ம அழைத்தால் வருவார்கள், அவ்வளோதான். நம்ம நினைத்தால் வருவார்கள், அவ்வளோதான். ஆனால் நம்ம அந்த விஷயங்கள், சொல்லப்பட்ட விஷயங்கள், அதில் கொஞ்ச நேரம் அதை நம்ம ஈர்த்து இவங்கன்னா இதெல்லாம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கணும், அவ்வளோதான். பெருசாலாம் எதுவும் பண்ண தேவையில்லை. அவங்களுடைய குரு பூஜை அன்றைக்கி மிஞ்சி போனால் ஒருத்தரே ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கலாம், இல்லை ஒரு பறவைக்கு ஒரு விலங்குக்கு மட்டும் கொடுக்கலாம், இல்லை அது கூட முடியாதுன்னா கூட உங்களுக்கு அந்த சக்தி இல்லைன்னா விட்டுடலாம். டைம் இல்லைனாலோ இல்லை பணம் இல்லைனாலோ விட்டுடலாம். ஆனால் நினைக்கிறது முக்கியம், பேரை உச்சரிக்கிறது முக்கியம், பேரை எழுதுறது முக்கியம்ன்றது தான் மெயின் மேட்ரு. அந்த மாதிரி அடுத்த 17வது சரீரம் எங்கு என்பது சர்க்குருவே தீர்மானிப்பார். இன்றும் நாளையும் அவருடைய குரு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு டேட் போட்டிருக்காங்க பாருங்கள். 27/3/2025, 28/3/2025 அப்படின்னு சொல்லிட்டு அது 2 நாள் நிகழ்ச்சியாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கேரள மாநிலம் பட்டணதிட்டா மாவட்டத்தில் உள்ள புலிப்பாறையில் அமைந்திருக்கும் அவருடைய முக்தி தலத்தை சரணடைந்து பக்தியோட நம்ம வழிபடலாம் அப்படின்னு. அந்த இடத்துக்கு போக முடியாது எல்லாருக்கும். அங்கேயே இருக்கிறவங்களுக்கு அவருக்கு நம்ம எப்படி இப்போ கிட்ட இருக்கிறவங்களுக்கு ரொம்ப, இப்போ கணக்கம்பட்டி எனக்கு வந்து வேங்கட சுபானந்தன் சாமினா கிட்ட, இப்போ சவுத் சைடுனா திண்டுக்கல் பக்கம் அவர் கணக்கம்பட்டி பழனிசாமி கிட்ட, அந்த மாதிரி கிட்டவே இருக்க முடியும். இல்லை அங்கேயே வந்து கேரளாவுக்கே போய் போய் வரகிறவங்களுக்கு அப்படியே போகிறதுனா அது ஈஸி. ஆனால் நம்ம மனசில் நினச்சாலே நம்மளுக்கு அந்தளவுக்கு ஈக்குவலாக வந்துடும். குருவின் அருளாசியால் குறையில்லா வாழ்வோம்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சின்ன ஸ்லோகம் ஒன்று சொல்லியிருக்காங்க. பிரபாகரம் சங்கர திவ்யலோச்சனம், இது நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். பிரபாகரம் சங்கர திவ்யலோச்சனம், பிரபாகரம் சக்தி விசேஷ தாயகம், பிரபாகரம் நமாமி சிரசா சதுர்புஜம், பிரபாகரம் பாதாரவிந்தம் சரணம் சரணம் நமாம்யகம். கருடன் உருவம் கருதும் அளவில் பருவிடம் தீர்த்து பயம் கெடுமா போல் குருவின் உருவம் குறித்த அப்போதே திரிமலம் தீர்த்து சிவன் அவனாமே அப்படின்றது தான். அது நான் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது வந்து நீங்கள் 27ஆம் தேதி 28ஆம் தேதி அந்த பூரட்டாதி நட்சத்திரம் கரெக்டாக எந்த டைம் தொடங்கி எந்த டைம் முடியுது அது பார்த்துக்குங்க. 27, 28ஆம் தேதி இவர் பேர் சொல்லி என்னுடைய பேட்டர்னில் எப்பவுமே அந்த 369 சொல்வேன் எழுத சொல்லி, அந்த மாதிரி முடிச்சுட்டு 7 முறை வேண்டுதல் எழுதிட்டு மற்ற வேண்டுதலை வாயில் சொல்லிடலாம். ஆனால் அதுக்காக வேண்டி நீங்கள் நாளைக்கு நான் முக்கியமாக சொல்லியிருக்கிறேன், பங்குனி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் தான் பதஞ்சலி சித்தர், 18 சித்தர்கள் ஒருவரான பதஞ்சலி சித்தருக்கு குல்கந்து வச்சு கும்பிடுங்க. அப்படி குல்கந்து உங்களால் ஒன்றுமே இல்லை, ரோஜாவையும் சர்க்கரையும் போட்டு கிண்ட வேண்டியது தான், பன்னீர் ரோசையும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடுக்காத்தூளையும் தண்ணியில் கலந்து வச்சு கொஞ்சம் பால் காய வச்சு இதில் பண்ணாமல் காஃபிலாம் போடக்கூடாது. காய வச்சோடனே அது வரைக்கும் வச்சு கும்பிட்ட பின்னாடி தான் வேறு பாலை காய்ச்சிக்கணும் வீட்டுக்கு தேவையானதெல்லாம். அந்த மாதிரி வந்து பாலை காய வச்சுட்டு நீங்கள் வந்து தேன், அந்த பாலில் கொஞ்சம் தேன் விட்டு வச்சு கும்பிடலாம். கடுக்காத்தூளை தண்ணியில் கலந்து வச்சு அதையும் கும்பிடலாம். இளநீர் எல்லா சித்தர்களுக்குமே இளநீர் வச்சு கும்பிடலாம். அதை தாண்டி நான் அவராக எனக்கு உணர்த்தியது அந்த, ஏன்னா குகுல்கன் அந்த மாயோன் கடவுள்ன்றது பாஞ்சாலியம்மா அவரை காட்டினாங்க. அவர் கூடவே அந்த மாயன் காட் குகுல்கன் காட் வந்துட்டார். அவருக்கு என்னான்னு பார்க்கும்போது பார்த்தா அந்த குல்கந்து பதஞ்சலி சித்தர்னு சொல்லிட்டு அந்த மதுரையில் அந்த ஒரு கடை இருக்குது. அதை வந்து அவங்க கண்ணில் காட்டுச்சின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது தான் நான் குல்கந்து வச்சு கும்பிடலாம். ரெண்டாவது ஏன்னா குல்கந்து பதஞ்சலி சித்தர்னு சொல்லிட்டு அவங்க அந்த கடை பேரே விற்கும்போது இவர் ஒரு ஆயுர்வேதிக் கடைங்களுக்கே மெயினாக அவங்க பேர் வைக்கிறாங்கன்றதுனால அது குல்கந்துன்றதே ஒரு ஆயுர்வேதிக்கான விஷயம். அது நிறைய வியாதிங்களுக்கு நல்லது அது. அதனால் அதையே இப்போ வச்சு கும்பிட்டுட்டு பிரசாதமாக இது பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு தான் அதை நான் சொன்னேன். இவருக்கும் கூட நம்ம வந்து வணங்குறதுக்கு வெறும் நம்ம பச்சை பால், சித்தர்கள் யாரை வணங்கணுன்னாலும் அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு தாமரைப்பூ இல்லைன்னா ஒரு இது முல்லைப்பூ. ஏன்னா குருவுக்கானது வந்து முல்லைப்பூ. அதனால் வேண்டி முல்லைப்பூ இல்லைன்னா தாமரைப்பூ, பாதாம் முந்திரி அந்த மாதிரி கல்கண்டு அந்த மாதிரி வைக்கிறது, இல்லைன்னா பாலில் தேன் வச்சு கும்பிட்றது, அந்த மாதிரி எது வேணாலும் வச்சு கும்பிட்டுட்டு அந்த 369 விஷயத்தை பண்ணுங்கள். அது ரொம்ப பவர்ஃபுல்லான, நானாக அது வந்து எனக்காக அறியப்பட்ட, நானாக உணர்ந்து கொண்ட விஷயமாக என் வழியில் சொல்கிறதுனால நான் அப்படி சொல்கிறேன். அதனால் மற்றபடி நீங்கள் எப்போவுமே நம்ம அதை கும்பிட்ற மாதிரி சும்மா 108 முறை நான் சொல்லிட்டு கூட நான் ஒரு பால் வச்சு கூட கும்பிட்டுறேன் அப்படின்னா, இவர் முக்கியமாக நம்ம கனகம்பட்டி ஐயா உடம்புல இவர் இருந்திருக்கிறாருன்றதுனால, கனகம்பட்டி ஐயாவால் நமக்கு நம்மலாம் கனகம்பட்டி ஐயாவை ஃபாலோ பண்ணுறோங்கன்றதுனால தயவு செஞ்சு இவரை வந்து ஓம் ஸ்ரீ சிவபிரபாகர சித்தர் போற்றி அப்படின்னு சொல்லி இவரை நம்ம வாழ்க்கையில் வர வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.